தேசிய மக்கள் சக்தி இன்று ஆண்டு கொண்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி அல்ல, அது JVP அரசாங்கம். ஒரு தேசிய மக்கள் சக்தி என்ற ஒரு போர்வையை போர்த்தி இருக்கிறது. ஆனால் JVP தான் இன்று இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. அவர்கள் இந்த நாட்டை ஆட்சியை கைப்பற்றுவதற்கு பல பொய்களை கூறினார்கள். மஹிந்த ராஜபக்ச ஊழல்வாதி என்றார்கள். ரணில் விக்ரமசிங்க மத்திய வங்கியிலே திருடினார் என்றார். சஜித் பிரேமதாச சீனியிலே ஊழல் செய்தார் என்றார்கள். பசில் ராஜபக்ச எமது பணத்தை திருடி வெளிநாட்டிலே வைத்திருக்கிறார் என்றார்கள். வந்தவுடனே முதலாவது வேலையாக இந்த ஊழல்வாதிகளை கைது செய்வோம் என்றார்கள். ஆனால் ஒரு விடயத்தை மட்டும் நான் தெரிந்து கொண்டேன், எந்த அரசாங்கம் வந்தாலும் அவர்களது இனத்திற்காக உண்மையாக இருக்கின்றார்கள். என்ன நோக்கத்திற்காக ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த நோக்கத்திற்காக இன்று வரை போராடி கொண்டிருக்கின்றது. ஆயுதம் ஏந்தி போராடினோம், அஹிம்சை ரீதியாக போராடினோம், அரசியல் ரீதியாக போராடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் என்ன நோக்கத்திற்காக நாங்கள் போராட வந்தோமோ அந்த போராட்டம் இன்னும் முற்றுப்பெறவில்லை, அந்த நோக்கம் இன்னும் அடையப்பெறவில்லை. எனவே அந்த நோக்கத்தை அடைவதற்காக தமிழீழ விடுதலை இயக்கம் முன்னெடுத்த ஒரு செயற்பாடுதான் இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி. எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கங்கள் அனைத்தும் உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை அடைவதற்காக, இந்த மண்ணை மீட்பதற்காக நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும் என்று எமது தலைவர் எப்போதும் கூறிக்கொண்டிருப்பார். எனவே செல்வண்ணாவின் விருப்பத்திற்கிணங்க, அவரின் ஆலோசனைக்கிணங்க இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இன்று புதிதாக உருவாக்கப்பட்ட இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இந்த மண்ணிலே அரசியல் போராட்டத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. இன்று தமிழரசு கட்சி அவர்களது பதாதைகளிலே கூறியிருக்கின்றது, எழுதியிருக்கின்றது, நாடு யாரோடாவது இருக்கட்டும், ஊர் நம்மோடு இருக்கட்டும் என்று. மிக வேடிக்கையான ஒரு கருத்து. இந்த நாட்டுக்காக, இந்த மண்ணுக்காக போராட வந்த தமிழரசு கட்சி நாடு யாரோடாவது இருக்கட்டும் என்று நாட்டை விட்டு விட்டார்கள். ஊரை தம்மோடு வைத்துக் கொள்வதற்காக அடித்துக் கொள்கிறார்கள்.
ஒரு தவறான கருத்தை இந்த பதாகையிலே பிரசுரித்திருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் அப்படி அல்ல. இந்த மண்ணை மீட்பதற்காக வந்த நாங்கள் நாடும் எம்மோடு இருக்க வேண்டும், இந்த மண்ணும் எம்மோடு இருக்க வேண்டும், இந்த ஊரும் எம்மோடு இருக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். எனவே அவர்களுக்கும் எங்களுக்குமான வித்தியாசம் என்னவென்று மக்கள் புரிந்திருக்கின்றார்கள். இன்று எமது மண்ணை, இந்த நாட்டை ஐக்கிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தி என்று ஆண்டு கொண்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி இன்று ஆண்டு கொண்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி அல்ல, அது ஜேவிபி அரசாங்கம். ஒரு தேசிய மக்கள் சக்தி என்ற ஒரு போர்வையை போர்த்தி இருக்கிறது. ஆனால் ஜேவிபி தான் இன்று இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. அவர்கள் இந்த நாட்டை, ஆட்சியை கைப்பற்றுவதற்கு பல பொய்களை கூறினார்கள். மஹிந்த ராஜபக்ச ஊழல்வாதி என்றார்கள். ரணில் விக்ரமசிங்க மத்திய வங்கியிலே திருடினார் என்றார். சஜித் பிரேமதாச சீனியிலே ஊழல் செய்தார் என்றார்கள். பசில் ராஜபக்ச எமது பணத்தை திருடி வெளிநாட்டிலே வைத்திருக்கிறார் என்றார்கள். வந்தவுடனே முதலாவது வேலையாக இந்த ஊழல்வாதிகளை கைது செய்வோம் என்றார்கள். ஆனால் ஒரு விடயத்தை மட்டும் நான் தெரிந்து கொண்டேன். எந்த அரசாங்கம் வந்தாலும் அவர்களது இனத்திற்காக உண்மையாக இருக்கின்றார்கள். இவர்களில் கை வைக்கவில்லை, இவர்களை கைது செய்யவில்லை என்ற போதே நாங்கள் அறிகின்றோம் அவர்களது இனத்துக்கு அவர்கள் பற்றாக இருக்கின்றார்கள் என்று. அவர்கள் வந்தவுடன், அவர்கள் ஆட்சியில் வந்தவுடன் செய்த வேலை, பிள்ளையான் உண்மையிலே ஒரு தவறான நபர், பல கொலைகளை செய்த நபர் தான் பிள்ளையான். நமது தமிழ் தேசியத்துக்கு எதிரான ஒரு நபர் தான். ஆனால் அவரை இன்று கைது செய்து ஒரு படத்தை காண்பிக்கின்றார்கள் எமது தமிழ் மக்களிடத்தில். உங்களுக்கு விரோதமான ஒரு நபரை நாங்கள் கைது செய்து விட்டோம், எனவே எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று மாயையை எம் மக்களிடத்தில் ஏற்படுத்துகின்றார்கள்.